ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக் குரல் நடுநிலைச் சமுதாயம் வெளிவந்துவிட்டது.
நடுநிலை சமுதாயம் வாங்கி படியுங்கள், வாங்க தூண்டுங்கள்.
தலைப்புச் செய்தி. TNTJ குடந்தை மாநகரம் இந்திய அஞ்சல் துறை இணைந்து நடத்தும் சிறப்பு ஆதார் முகாம். அஸ்ஸலாமு அலைக்கும். விரிவான செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குடந்தை மாநகர கிளையில் மாபெரும் சிறப்பு ஆதார் முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட குடந்தை மாநகர கிளையில் இந்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த ஆதார் சிறப்பு முகாம் 2 நாட்கள் நடைபெற்றது. டிசம்பர் 30ஆம் தேதியும் ஜனவரி 2024ஆம் வருடம் 1ஆம் தேதியும் ஆக 2 நாட்கள் இந்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்தியாவில் வசிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த கார்டு வழங்கப்படும். ஆதார் நம்பர் இருந்தால்தான் கேஸ் சிலிண்டர் வாங்க முடியும். மானியம் பெறுவது உள்ளிட்ட அரசின் பல்வேறு மானியங்கள் மற்றும் நலத்திட்டங்களையும் சேவைகளையும் பெற முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இந்த முகாமை நடத்துறதுனால உங்களுக்கு இதனால் என்ன பயன் கிடைக்கிது?
அலைச்சல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம ஒரே இடத்துல இருந்து நம்ம செஞ்சுட்டு போகிறதுக்கு நல்ல வசதியாக வாய்ப்பாக இருக்குது.
5 வயது ஆயிடுச்சுன்னா குழந்தைகளுக்கு பயோமெட்ரிக்னு சொல்கிற கண் டெஸ்ட் எடுக்கணும். அந்த கண் விழியை வந்து படம் எடுப்பாங்க. அப்புறம் கை ரேகை எடுப்பாங்க. அப்புறம் 15 வயசில் திரும்ப ரினிவல் பண்ணணும். அப்புறம் 10 வருஷம் ஒருத்தவங்களுக்கு முடிஞ்சுனாக்கா திரும்ப ரினிவல் பண்ணணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இப்போ தம்பி பேர பிள்ளைங்க அதுங்களுக்கெல்லாம் எடுத்த ஆதார் கார்டெலாம் இருக்குது. அது சின்ன பிள்ளையில எடுத்தது தான். இப்போ தம்பி 8th படிக்கிறான். அதெல்லாம் மாற்றணுங்கிறது நீங்கள் சொல்லி தான் இப்போ தெரியுது.
இன்னும் அதிகமான மக்களுக்கு 10 வருடத்திற்கு ஒரு முறை ஆதார் கார்டை புதுப்பிக்க வேண்டும் என்பது தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆகையால் இந்த செய்தியில் அதை ஒரு அறிவிப்பாக நாங்கள் செய்கின்றோம்.
தெரியாதவர்கள் விரைவாக சென்று உங்களுடைய ஆதார் கார்டுகளை நீங்கள் புதுப்பித்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இது போன்ற சமுதாய பணிகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அது இரத்த தானமாக இருக்கட்டும், ஆதார் கார்டு புதுப்பித்தலாக இருக்கட்டும், அல்லது வாக்கு கார்டு புதுப்பித்தலாக இருக்கட்டும், இது போன்ற எண்ணற்ற சமூக பணிகளை அவர்கள் தங்களுடைய கொள்கையாக அவர்கள் செய்து வருகின்றார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குடந்தை மாநகர கிளையின் தலைவர் இஸ்மத் பாய் அவர்களை சந்திப்போம். அவர்கள் இந்த ஆதார் முகாமை பற்றி என்ன சொல்கின்றார்கள் என்று கேட்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துங்கிறது உலகம் அறிந்த ஒரு இயக்கம், பேர் இயக்கம். அந்த நம்முடைய பணி அப்படின்னா இஸ்லாத்தில் சொன்ன மாதிரி பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம். அந்த வகையில் நாம் வந்து எல்லா நல்ல காரியங்களும் சமுதாய மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன எல்லாம் நம்ம செய்கிறோம். அந்த வகையில் ஆதார் கார்டு சம்மந்தமாக ஜனங்க விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. அப்படிங்கிறனால நம்ம ஏரியாவில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் வந்து அதை அப்டேட் பண்ணுறதுக்கு மற்ற மற்ற திருத்தங்கள் செய்கிறதுக்கெலாம் வந்து நம்ம ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து அதுக்காண்டி நம்ம அஞ்சல் துறையோடு கலந்து ஆலோசித்து அவங்க வந்து ஒரு டேட்டு கொடுத்தாங்க. அந்த டேட்டில் வந்து 31/12/23, இன்றைக்கி நியூ இயரான 1/1/2024, 2 நாளைக்கு அவங்க டேட் கொடுத்து இந்த முகாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. முதல் நாள் முகாமில் கிட்டத்தட்ட 60 பேர் வந்து அவங்களுடைய எல்லா தேவைகளையும் முடிச்சுட்டு போனாங்க, ஆதார் சம்மந்தமான எல்லா இதுவும். அதே மாதிரி இப்போ வந்து கிட்டத்தட்ட மணி 11ஆவது, இது வரலும் 40 பேர் வந்திருக்காங்க. இன்ஷால்லா எல்லா சமுதாய மக்களுக்காகவும், இது வந்து நம்ம முஸ்லீம்களுக்காக மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாய மக்கள் போஸ்ட்லேயே நம்ம போட்டிருக்கோம், அனைத்து சமுதாய மக்களுக்குமான ஒரு இது. ஏன்னா நம்ம தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் வந்து நம்ம ஜாதி மத பேதம்லாம் பார்க்கறது இல்லை, பார்க்காம எல்லா சமுதாயத்துக்கும் தான் நம்ம எல்லா பணியும் நடக்கும் போகிறது. அதே மாதிரி நம்ம ரத்த தான முகாம் நடத்தவா இருந்தாலும் சரி, வாக்காளர் அடையாள அட்டை திருத்த முகாம் நடக்கிறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம எல்லா மக்களுக்காக தான் செய்கிறோம். இந்த நம்ம வந்து அடுத்தது நம்ம ரத்த தான முகாம் வச்சுருக்கோம் 27/1/2024. அதுவும் சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாரும் துவா செய்யுங்க. நான் வந்து இஸ்மத் பாட்சா, கும்பகோணம் மாநகர தலைவர். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் கூறி உங்களை அன்புடன் வரவேற்பது உங்களின் Aysha Abaya burqa collection, Kumbakonam. Aysha Abaya burqa collection Sathya electronics அருகே அமைந்துள்ளது. ஆயிஷா அபாயா புர்கா கலெக்ஷனில் எண்ணற்ற துபாய் புர்காக்கள், ஷால் வகைகள், காட்டன் தாவணிகள், பெண்களுக்கான ஃபேன்சி பேக்குகள், ஃபேன்சி பொருள்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்கள், இம்போர்ட் சாமான்கள் என்று அனைத்து விதமான பெண்களுக்கு தேவையான எல்லா பொருள்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். Aysha Abaya burqa collection and ladies garments, 21A Nageswaran வடக்கு வீதி, சத்யா எலக்ட்ரானிக்ஸ் அருகில், கும்பகோணம்.